Aachi பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
வணக்கம், இது குற்றத்தின் பின்னணி. கடந்த சில நாட்களாகவே நாடு முழுக்க பரபரப்பை ஏற்படுத்திட்டு இருக்கிற raja raghuvanshi கொலை வழக்குல சில திடுக்கிடும் உண்மைகள் இப்போ போலீசார் விசாரணையில வெளியாகி இருக்கு. மத்திய பிரதேசத்துல இருக்கிற இந்தூரை சேர்ந்த தொழிலதிபர் raja raghuvanshi இவரது சோனம் அப்படிங்கிற ஒரு பெண்ணை கடந்த மே பதினொன்றாம் தேதி அன்னைக்கு திருமணம் செய்கிறார். கல்யாணம் முடிஞ்ச உடனேயே ராஜாவும் சோனமும் மே இருபதாம் தேதி அன்னைக்கு ஹனிமூனுக்காக மேகாலயாவுக்கு போறாங்க. ரெண்டு பேரும் மே இருபத்தி மூணாம் தேதி அன்னைக்கு அங்க ஒரு விடுதியில தங்குறதுக்காக போறாங்க. ஆனா அதுக்கப்புறமா அவங்க எங்க போனாங்க, என்ன ஆனாங்க அப்படிங்கிறது குறித்த எந்த தகவலுமே இது வரைக்கும் வெளியாகல. இந்த நிலையில தான் பத்து நாட்கள் கழிச்சு, அதாவது கடந்த ஜூன் ரெண்டாம் தேதி அன்னைக்கு ராஜா ரகுவன்சியோட உடல் சோஹ்ரா நீர்வீழ்ச்சி பக்கத்துல ஒரு குப்பை கொட்டுற இடத்துல கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. ராஜா ரகுவன்சியோட உடல் கைப்பற்றப்பட்ட நிலையில அவரோட மனைவி சோனம் எங்க போனாங்க, என்ன ஆனாங்க அப்படிங்கிற குறித்த எந்த தகவலுமே கிடைக்காத நிலையில இந்த கொலைக்கு காரணம் என்ன அப்படின்னு போலீசார் ஆபரேஷன் ஹனிமூன் அப்படிங்கிற ஒரு பேர்ல ஒரு விசாரணையை ஸ்டார்ட் பண்ணாங்க. இந்த விசாரணை நடந்துட்டு இருக்கிறப்பவே சில காரணங்களால சோனம் தானாவே முன் வந்து காஜிப்பூர்ல போலீசார்கிட்ட சரணடைஞ்சதோடு மட்டும் இல்லாம கூலிப்படையை ஏவி தன்னோட கணவனை நான் தான் கொலை செஞ்சேன் அப்படின்னு ஒத்துக்கிட்டாங்க. இந்த வாக்குமூலத்தின் அடிப்படையில கூலிப்படையை சேர்ந்த மூணு பேர் உட்பட சோனமும் சேர்த்து கைது செய்யப்பட்டாங்க. ஆனா கொலைக்கான காரணம் என்ன அப்படிங்கிறது மட்டும் மர்மமாவே இருந்துச்சு. கொலைக்கான காரணத்தை போலீசார் குற்றம் சாட்டப்பட்டவர்கள்ட்ட நடத்தின தொடர் விசாரணையில ஒரு வழியா கண்டுபிடிச்சிட்டாங்க. ராஜா ரகுவன்சியோட கொலையில முதல் முக்கிய குற்றவாளி பங்கு வகிக்கிறது அப்படின்னா சோனம் அவங்க தான் முதல்ல இருக்கிறதா மேகாலயா போலீசார் இப்போ உறுதிப்படுத்தியிருக்காங்க. raja raghuvanshi கொலைக்கு அப்புறமா சோனம் எங்க போனாங்க, திடீர்னு எப்படி காஜிப்பூர்ல போலீசார்கிட்ட சரணடைஞ்சாங்க அப்படிங்கிற எந்த கேள்விக்குமே பதில் கிடைக்காம இருந்துச்சு. அந்த கேள்விக்கான பதில் தான் இப்போ கிடைச்சிருக்கு. அது மிகப்பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. கொலை நடக்கிறதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி தான் raja raghuvanshi தன்னோட அம்மாவுக்கு போன் போட்டு பேசியிருக்கிறார். இது மாதிரி அவங்க அம்மா கிட்ட எப்பெல்லாம் இவர் பேசுறாரோ அந்த சமயங்கள் எல்லாம் தான் ஏற்கனவே பேசி அழைச்சிட்டு போன அந்த கூலிப்படையினர்கிட்ட தங்களோட இருப்பிடம் கொடுத்த நாங்க எங்க இருக்கோம், என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிற டீட்டெயில் எல்லாம் கொடுத்துட்டு வந்திருக்காங்க சோனம். ராஜாவை ஒரு பள்ளத்தாக்குக்கு அழைச்சிட்டு போயிருக்காங்க சோனம். அந்த நேரத்துல கூலிப்படையை சேர்ந்து அந்த மூணு பேரையும் இவங்களை ஃபாலோ பண்ணி வர சொல்லியிருக்கிறாங்க. ராஜாவை ஒரு பள்ளத்தாக்குல அழைச்சிட்டு போய் மேடு பள்ளங்கள்ல ஏறி இறங்க வச்சு ராஜாவை பயங்கரமா டயர்டாக்கி அதுக்கப்புறமா டயர்டா இருக்கிற அந்த ராஜாவை கொலை செஞ்சு அங்க ஆழமான பகுதியில எங்கேயாவது தூக்கி வீசிட்டு வந்துடலாம் அப்படிங்கிறதான் சோனாவோட திட்டமா இருந்திருக்கு. ஆனா இதுல நடந்த ட்விஸ்ட் என்னன்னா, இப்படி அலைஞ்சு தெரிஞ்சதுல கூலிப்படையினரும் சேர்ந்து சோர்வடைஞ்சிருக்கிறாங்க.
இந்த திட்டத்திலிருந்து பின்வாங்க முடிவு செஞ்சுட்டாங்க. இதை பார்த்து ஆத்திரம் அடைஞ்ச சோனம் ஏற்கனவே பேசின தொகையை விட இருபது லட்சம் ரூபாய் எக்ஸ்ட்ரா தரேன் அப்படின்னு சொல்லி அந்த கூலிப்படையினரை சம்மதிக்க வச்சிருக்கிறாங்க. கூலிப்படையை சேர்ந்து அந்த மூணு பேர் கைது செய்யப்பட்டதுக்கு அப்புறமா அவங்க கொடுத்த வாக்குமூலத்தின் அடிப்படையில ராஜ் குஷ்வா கிட்ட நடத்தப்பட்ட விசாரணையில சோனமும் ராஜ் குஷ்வாக்கும் கடந்த ஒரு வருஷமா உறவுல இருந்தது தெரிய வந்திருக்கு. சோனமோட தந்தை ஒரு இருதய நோயாளி அப்படிங்கிறதுனால இந்த ராஜ் கூட காதல் திருமணம் செஞ்சுக்கிட்டா அவரோட உயிருக்கு பாதிப்பு ஏற்பட்டுரும் அப்படின்னு சொல்லி அவங்க பயந்துருக்காங்க. அதனால அவங்களோட சமூகத்திலேயே அவங்க பெற்றோர்கள் நிச்சயம் பண்ண ராஜா ரகுவன்சியை திருமணம் செஞ்சுக்கிறாங்க சோனம். ஆனா திருமணத்துக்கு அப்புறமா ராஜா தங்களோட காதலுக்கு இடையூறா இருக்கிறதா சொல்லி அவரை தீர்த்து கட்டுறதுக்காக சோனமும் ராஜும் பிளான் பண்றாங்க. அதன்படிதான் காதலன் ராஜோட ஆலோசனைப்படிதான் தேனிலவு அப்படிங்கிற பேர்ல சோனம் கணவர் ராஜாவை ஜில்லாங்க்கு அழைச்சிட்டு வந்து இந்த கொலையை சேர்ந்து செஞ்சிருக்கிறாங்க. raja raghuvanshi தாக்கப்பட்டப்ப சோனம் சம்பவ இடத்திலேயே இருந்திருக்கிறாங்க. என்னதான் கணவனை பிடிக்கல, வேறு ஒரு தொடர்பு இருக்கு அப்படின்னாலும் கொலை செய்யற நேரத்துல கணவர் கொலை செய்யப்படுறத நேர்லயே பார்த்துட்டு இருந்திருக்கிறாங்க அந்த கல் நெஞ்சம் கொண்ட சோனம். சோனமோட காதலன் ராஜ் குஷ்வாகா முதல்ல இந்தூர்ல கைது செய்யப்பட்டார். சோனம் தொடர்ந்து ராஜுவோட தொடர்புல இருந்ததுனால அவரோட செல்போன்ல இருந்து சோனத்துக்கு போலீசார் வீடியோ கால் பண்ணி பேசியிருக்கிறார். தன்னோட காதலனை போலீசார் கைது செஞ்சுட்டாங்க அப்படின்னு ரொம்ப மனம் முடிஞ்சு போன சோனம் இனிமே நம்ம தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, அதுக்கு வழியே இல்லை அப்படிங்கிறத உணர்ந்து தாமா முன் வந்து போலீசார்ட்ட சரணடைஞ்சிருக்காங்க. இதுக்கிடையில சோனம் ஜில்லாங்லேருந்து ஹவுகாதிக்கு போய் அங்கேருந்து வாரணாசியை ரீச் ஆனதுக்கு அப்புறமா தான் காஜிப்பூருக்கு போயிருக்கிறாங்க. ஆனா கொலை நடந்தது ஜில்லாங்கில், சோனம் சரணடைஞ்சது என்னவோ காஜிப்பூர்ல இருக்கிற ஒரு தாபா பக்கத்துல. ராஜாவோட கொலைக்கு அப்புறமா சோனத்தை தாபா பக்கத்துல இறக்கி விட்டது யார், அதுக்கிடையில அவங்க எங்க தங்கியிருந்தாங்க அப்படிங்கிற நிறைய கேள்விகளுக்கு இப்போ வரைக்கும் பதில் கிடைக்கல. ஆனா கூலிப்படையை ஏவி கொலை செய்யப்பட்டதா சொன்ன அந்த விவகாரத்துல மட்டும் ஒரு உண்மை வெளியாகிருக்கு. சோனம் கூலிப்படையை வச்சுதான் கொலை செஞ்சதா பத்திரிகைகள்லாம் இது வரைக்கும் நம்ம செய்திகள் நிறைய பார்த்துட்டு இருக்கோம். இவங்க மூணு பேரும் சோனமோட காதலரா சொல்லப்படுற ராஜ் குஷ்வாகாவோட நண்பர்கள் அனாந்த் குமரி, ஆகாஷ் ராஜ்புத், விக்கி தாக்கூர் இந்த மூணு பேரு தான் இந்த கொலையில கைது செய்யப்பட்டிருக்காங்க. நண்பனுக்காக எதையுமே செய்வேன் அப்படின்னு சொல்ற இந்த காலத்துல கொலையையும் செய்வேன் அப்படின்னு சொல்லி தன்னோட நண்பனுக்காகவே இந்த மூன்று பேரும் சோனமோட கணவரை கொலை செஞ்சிருக்கிறதா வாக்குமூலமும் கொடுத்திருக்காங்க. இந்த மூணு பேரும் மத்திய பிரதேசத்தை சேர்ந்தவங்கன்னு போலீஸ் அதிகாரிகள் உறுதிப்படுத்திருக்காங்க. சோனமோட காதலன் அப்படின்னு சொல்லப்படுற ராஜ் குஷ்வாகா கொலையாளிகளான தன்னோட நீண்ட நாள் நண்பர்களான மூன்று பேரையும் இந்தூர்ல இருக்கிற ஒரு காஃபி ஷாப்ல தான் மீட் பண்றாரு. அப்பதான் தன்னோட காதல் விவகாரத்தை தன்னோட நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கிட்டு இதுல இடையூறா இருக்கிற ராஜாவை கொலை செஞ்சுட்டா நான் உங்களுக்கு பணம் தரேன் அப்படின்னு சொல்லி ஒரு டீல் பேசியிருக்கிறாரு. அந்த டீல் அடிப்படையில தான் ராஜ் அவங்களோட நண்பர்களை இருபதாம் தேதி அன்னைக்கு மேகாலயாவுக்கு அனுப்பியிருக்கிறார். ஆனா ராஜ் மேகாலயாவுக்கு போகல, அவரு பின்னாடியிலிருந்து இந்த பிளானிங்கை மட்டும் எக்ஸிக்யூட் பண்ணியிருந்திருக்கிறாரு. ராஜ் குஷ்வாகா, சோனம் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இவங்களுக்கு பயண செலவுகளுக்காக ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்துருக்கிறாங்க. இது வரைக்கும் கிடைச்ச இன்ஃபர்மேஷன் படி இந்த நபர்கள் மட்டும்தான் குற்றவாளியா கைது செய்யப்பட்டிருக்கிற நிலையில இனி வரும் விசாரணைகள்ல ராஜாவோட கொலைக்கு அப்புறமா சோனத்தை தாபா பக்கத்துல இறக்கி விட்டது யார் அப்படிங்கிற தகவல் வெளியானுச்சு அப்படின்னா இன்னும் சிலர் கைது செய்யப்பட வாய்ப்பு இருக்குது இந்த வழக்குல.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
Minnambalam டாட் காம், தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.